வணக்கம் மக்களே, இந்த காணொளி பாத்தீங்கன்னு சொன்னால் முழுக்க முழுக்க பெண்களுக்கான ஒரு காணொளி அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களோட வீட்டுல சகோதரிகள் இருப்பினும் நண்பிகள் இருப்பினும் சரியோ, அவர்கள் எல்லாருக்கும் இந்த காலகட்டத்துல ஒரு பயனடைகிற ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இந்த காணொலியை பார்த்த உடனே உங்களுடைய பெண் தோழியாக இருக்கட்டும், சகோதரியாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, இல்லைன்னு சொன்னா டேக் பண்ணுங்க. சரி, வட மாகாணத்துல முதல் தர தொழிற்பயிற்சி கல்லூரியான ஃபேஷன் அகாடமிக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இவங்களோட கிளைகள் பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், சுன்னாகம், மானிப்பாய், நெல்லியடி, சாவகச்சேரி ஆகிய இடங்கள்ல இவர்களது கிளைகள் வந்து நிறுவப்பட்டுள்ளது. முழுக்க முழுக்க இப்ப இருக்கிற காலத்துல பெண்களும் வீட்டுல இருந்து கொண்டே தொழில் வாய்ப்பு எது சரி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம் தான் இப்ப இருக்குது. அதுலயும் பெண்கள் பாத்தீங்கன்னு சொன்னா உள்நாட்டுல இருந்து கொண்டும் இல்லைன்னு சொன்னா வெளிநாட்டிலையும் போய் சுய தொழில் செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த ஃபேஷன் அகாடமி பாத்தீங்கன்னு சொன்னா தொழில் பயிற்சி கற்கை நெறிகளை கொடுத்து வராங்க. அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னால் சிறந்த சான்றிதழ்களோட குறுகிய காலத்துல நீங்கள் என்ன எல்லாம் கற்கை நெறிகளை ஃபேஷன் அகாடமியில கற்க வேண்டுமோ உரிய பயிற்சியோடையும் கவர்மெண்டோட ரெஜிஸ்ட்ரேஷனோட சர்டிபிகேட், அது மட்டும் இல்லாமல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கனடாவோட சர்டிபிகேட்டையும் வந்து இவங்க கொடுத்து வராங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆரி ஒர்க் வெளிநாடுகள்ல இருந்து கூட பாத்தீங்கன்னு சொன்னால் ஃபேஷன் அகாடமியில வந்து ஜாயின் பண்றதுக்குன்னு சொல்லி, அதாவது கற்கை நெறி சுய தொழிலுக்கான பெண்களுக்கான கற்கை நெறிய பயில்வதற்குன்னு சொல்லி இப்ப ஆரி ஒர்க் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கைத்தொழிலா இருக்குமே. அழகு பயிற்சி கலைகள், அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா எப்படி எல்லாம் வந்துட்டு ஹேர் ஸ்டைல், இப்ப பொம்பளை பிள்ளைகளுக்குன்னு சொன்னாலே வந்து ஹேர் ஸ்டைல்ன்றது எவ்வளவு பெரிய இம்பார்ட்டன்ட் என்ன, விதம் விதமா வந்துட்டு ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்க. சோ அதற்கான பயிற்சிகள். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னால் மேக்கப், அழகு கலை. அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்றது, இப்போ ஒரு மணமகள் அலங்காரம் செய்யறதுக்கு என்று சொன்னாலே வந்துட்டு பெரிய அளவிலான செலவு வருது. என்ன ஒரு பெர்ஃபெக்டான ஒரு மணமகள் அலங்காரத்தை நாங்க பெஸ்டா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரு சரியான முறையிலான ஒரு அழகு கலையை வந்து பயில வேணும். அதற்கண்டி சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அஹ் சரியான பயிற்றுவிப்பாளர்களோட பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான மணமகள் அலங்காரத்திற்கான பயிற்சி நெறிகளை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னால் கேக் ஐசிங் பயிற்சி நெறி, எப்படி அழகு கலையோ அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா கேக் ஐசிங்கும் பாத்தீங்கன்னு சொன்னா பெண்களுக்கான கைத்தொழில ஒரு முன்னுதாரணமான ஒரு கற்கை நெறியாக அதை வந்து நாங்கள் வந்து பயிலுவமாக இருந்தால் அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சக்சஸா கொடுக்கும் பெண்களுக்கு. இந்த பயிற்சி நெறியையும் பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து ஃபேஷன் அகாடமியில பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பாத்தீங்கன்னு சொன்னால் தையல் பயிற்சி நெறி, இது முக்கியமான ஒன்று எங்களுக்கு தேவை பெண்களுக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுக்காக உடுப்பு தச்சு கொடுக்குறோமோ இல்லையோ, எங்களுக்கு நாங்களே அழகழகா வந்துட்டு உடுப்பு தச்சு போட்டு அழகு பார்க்கலாமே. என்ன அதே போல பியூட்டி அண்ட் ஹேர் ட்ரெஸ்ஸிங் பயிற்சி நெறியையும் வந்து இவங்க கொடுத்து கொண்டு வராங்க. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா தற்பொழுது யாழ்ப்பாணத்துல அழகு கலை பயிற்சி நெறிக்கான புதிய பிரிவுகளும் வந்து ஆரம்பிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. அதுலயும் முதல் பதிவு செய்யும் மாணவிகளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் கட்டண கழிவும் வழங்கப்படுவதாக சொல்லியிருந்தாங்க. அதை வந்து நீங்க அவர்களுடன் தொடர்பு கொண்டு நேரடியாக கழிச்சு கொள்ளலாம். சொல்ல போனால் ஃபேஷன் அகாடமியை பொறுத்த மட்டும் தரமானதும் முழுமையானதுமான தொழில் பயிற்சி நெறியாகவும் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ்களையும் இவங்க கொடுத்து வராங்க. நீங்கள் குறுகிய காலத்துல சிறிய முதலீட்டுல சிறிய ஒரு இடத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கௌரவமான ஒரு சுய தொழிலை செய்ய விரும்புபவர்களா அப்படின்னு சொன்னால் நீங்க இப்போதே ஃபேஷன் அகாடமியோட இணைந்து உங்களுடைய வாழ்க்கைக்கான கனவு எண்ணத்தை முற்றிலும் நிறைவேற்றிக் கொள்ள முடியும் அப்படின்றதையும் சொல்லிக்கொள்றோம். அண்மையில கூட பாத்தீங்கன்னு சொன்னா என்னுடைய நண்பி ஒருத்தி பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து கேக் ஐசிங், மேக்கப், தையல் போன்ற பல பயிற்சி நெறிகளை வந்து கற்று முடிச்சுட்டு இந்த சர்டிபிகேட் ஃபங்க்ஷன்லையும் வந்து சர்டிபிகேட்டும் வந்து வாங்கி கொண்டு போயிட்டா. எனவே தான் பாத்தீங்கன்னு சொன்னால் சுயமான ஒரு கௌரவமான ஒரு தொழிலை செய்ய விரும்புற பெண்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஃபேஷன் அகாடமியோட இணைந்து உங்களுக்கான சுய தொழில்களுக்கான இதுல குறிப்பிடப்பட்ட பயிற்சி நெறிகள் இருக்குது. எதை நீங்க வந்து தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவற்றுக்கான முன்பதிவுகளை வந்து பதிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியில உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து பயனுள்ள ஒரு காணொலியாக வந்து மாற்றுவீங்க அப்படின்னு சொல்லி நம்புறோம். மேலதிக தொடர்புகளுக்கு ஃபேஷன் அகாடமி என்ற முகநூலூடாகவும் மேல தொடர்பிலக்கங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அதன் மூலமாகவும் நீங்க வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். இப்பவே புதிய பதிவுகள் ஆரம்பமாகிட்டது. கட்டண கழிவோட பயிற்சி நிறைய கற்க விரும்பும் மாணவிகள் பாத்தீங்கன்னு சொன்னா இப்போதே ஃபேஷன் அகாடமியை நாடுங்கள்.